நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க ஒரு மட்டன் சுக்கா ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. மட்டன் நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ எடுங்கப்பா. எவ்வளோ எடுத்தாலும் சரி, நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. ஒரு நாலஞ்சு வாட்டி கழுவி முடித்த உடனே அது நல்லா ஒரு தாராளமாக மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கோங்க. நம்ம மஞ்ச மஞ்சத்தூள் போட்டு இந்த நம்ம நான்வெஜ் கழுவும் போது அதில் கிடைக்கிற அந்த கவுச்சி ஸ்மெல்லு கிடைக்காதுங்கப்பா. கழுவி சுத்தம் பண்ணி எடுத்த உடனே நல்லா நரைச்சி ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன்ப்பா. ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளியை நாலாக வெட்டி போட்டிருக்கேன். அதுலேயே தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்கப்பா. நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன்ப்பா. குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். ஏன்னா நம்ம பெப்பர் நிறைய சேர்த்து செய்ய போகிறோம் மட்டன் சுக்காவை, அதனால் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போதும். எல்லாமே ஒன்றா நல்லா அந்த மட்டனோடு சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அது நல்லா அப்படியே ஊறட்டுங்கப்பா. அதுக்கப்புறமா ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அந்த குக்கருக்கு மாற்றிடுங்க. எல்லாத்தையும் மாற்றிட்டு அந்த ப நம்ம ஊற வச்ச பாத்திரம் இல்லையா, அதையும் ஒரு அலசு அலசி அந்த தண்ணியே ஊற்றிக்கோங்க. இப்போ ரொம்ப தண்ணி வேண்டாம், கொஞ்சம் மீடியமாகவே தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒன்று ஒரு கிளாஸ் வந்து ஒன்றரை கிளாஸ்ப்பா. அடுப்பற்ற வச்சு குக்கரை வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்கப்பா. அவ்வளோதான். மூணுலேருந்து நாலு விசில். நம்ம மட்டன் தெரியும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி. ரெண்டு வெங்காயம், பதினஞ்சுலேருந்து இருபது பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. அடுப்பற்ற வச்சு சட்டி வச்சுட்டு கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு மிளகு தாளிச்சிருங்க. அது கூடவே நல்லா கொஞ்சம் நிறைய தாராளமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. பொடியாக அரிஞ்சு வச்சுருக்க பூண்டையும் சேர்த்து தாளிச்சிக்கோங்க. நல்லா ஒன்று வதக்கிடுங்க. அந்த பூண்டில் இருக்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அரிஞ்சு வச்ச ரெண்டு வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அவங்களையும் உங்கள் கூட சேர்த்து நல்லா ஒன்று வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி இந்த இந்த ஸ்டேஜுக்கு வந்த உடனே கொஞ்சோண்டு உப்பு சேருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வெங்காயம் ப்ரௌன் ஆகிறதுக்கு, ஏன்னா அதில் எல்லாமே சேர்த்துருக்கோம்ல. அது வதங்குறதுக்குள்ளே நீங்கள் வேக வச்சு எடுத்த மட்டனை திறந்து பாருங்கள். அதில் உங்களுக்கு வெந்துருச்சான்னு நீங்கள் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும். இந்த ஸ்டேஜுக்கு எடுத்து மட்டன் எல்லாம் அது கூட சேர்த்துருங்கப்பா, வெங்காயத்து கூட சேர்த்துருங்க. அந்த இருக்கிற தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக கொதிக்க விடுங்க. கொதிச்சு தண்ணி சுருண்டு இந்த ஸ்டேஜுக்கு வந்த உடனே தாராளமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்கப்பா. நான் ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழைப்பா. இந்த கொத்தமல்லி தூவி போட்டால் தான் அந்த மட்டனோட ஃப்ளேவரே நம்மளுக்கு இன்னும் தூக்கி கொடுக்குங்கப்பா. அவ்வளோதான். ஃபைனலி மட்டன் சுக்கா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கப்பா, ஈஸியாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.